சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்றாக கருதப்படுகிறது. அதேபோல் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று தரிசிப்பதும் பெரும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்நிலையில் சிவன் கோயிலில் பிரதட்சணம் எனப்படும் வலம் வருவதில் சோமசூக்த பிரதட்சணம் செய்வதன் சிறப்பை அறிந்து கொள்வோம். இறைவனை வழிபடும் பக்தர்கள் பலவிதமாக இருப்பதில் ஒரு சிலர் ஒரு ஆண்டின் 365 நாட்களுமாக தினமும் சென்று வருவர். வேறு சிலர் வாரத்தில் செவ்வாய், வெள்ளி அல்லது குறிப்பிட்ட சில நாட்கள் என்று கணக்கிட்டு சென்று வருவர். இன்னும் ஒரு சிலர் எப்போது நேரம் கிடைக்குமோ அன்றைக்கு மட்டும் கோயிலுக்கு சென்று வருவதுண்டு. இவ்வாறாக அனைத்து பக்தர்களின் வழிபாட்டையும் இறைவன் ஏற்றுக்கொண்டு அருள் புரிவதுதான் இறைவனின் சிறப்பாகும். அதே சமயம் கோயிலுக்கே செல்லாதவர்களுக்கும் அவர்களது பூர்வ புண்ணியத்தின் பயனாக இந்த பிறவியில் நல்ல வாழ்க்கையையும் வசதியையும் இறைவன் அமைத்து கொடுத்திருப்பதையும் காணலாம். இவ்வாறாக கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடுபவர்கள் யாராக இருந்தாலும் சுவாமி தரிசனம் செய்த பிறகு கோயிலை வலம் வருவதை பிரதட்சணம் செய்வது என்று கூறுவர். பொதுவாக சிவன் கோயிலில் சாதாரண நாட்களில் வலம் வருவதற்கும் பிரதோஷத்தின் போது வலம் வருவதற்கும் வித்தியாசம் உண்டு. பிரதோஷத்தன்று வலம் வரும் முறைக்கு சோமசூக்த பிரதட்சணம் அல்லது சோமசூத்திர பிரதட்சணம் என்று கூறுவர். பிரதோஷத்தன்று முதலில் நந்தியை வணங்கி அதன் கொம்புகளின் நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வழக்கம் போல் வலம் வருவதற்கு பதிலாக எதிர்பக்கமாக சண்டிகேஸ்வரர் சந்நிதி வரை போய் திரும்ப வேண்டும். அபிஷேக தீர்த்த தொட்டியை தாண்டி விடாமல் மீண்டும் வந்த வழியே திரும்பி நந்தியை தரிசித்து எப்பொழுதும் வலம் வருவது போல் வலம் வர வேண்டும். அப்போதும் அபிஷேக தீர்த்த தொட்டியை தாண்டி விடாமல் அப்படியே திரும்பி நந்தி வரை வர வேண்டும். இவ்வாறாக 3 முறை வலம் வருவதே சோமசூக்த பிரதட்சணம் எனப்படும்.